வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். வணக்கம். நல்லா இருக்கியா கேட்டியா? ஃபேன் சுற்றுது, வெயில் கொஞ்சம் ஜாஸ்தி இன்னைக்கு. கடை கூட்டு வந்துடவா? விக்கி வண்டிக்கு சீட்டு கவர் மாற்றணுமா? மாற்றி வந்துட்டேன். என்ன வண்டி விற்கிது? சவுண்ட் எப்படி கேட்கும்? விக்கி வண்டி சவுண்ட் எப்படி கேட்கும்? சவுண்டு
டொப்பு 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 டொப்பு.
டொப்பு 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 டொப்புன்னு கேட்குமா? சரி, டிவி பார்த்துட்டியா? சாப்பிட்டியா? சரி, டிவி பார்த்துட்டு வந்துடுறேன். இப்போ சாப்பிட்டு முடிச்சிருக்கேன். சீட்டு கவர் மச்சத்தோ. மஞ்சிரி தை கோரரஸ் பூனை இருக்கு, ரோசி. அந்த ஒரிஜினல் சீட்டு கவர் போட்டு நல்லா புரண்டிடுச்சு, சொர சொர சொரன்ட்டு. ஸோ ஒரிஜினல் டேமேஜ் ஆகிடும் சொல்லிட்டு மேலே ஒரு சீட் போடுறாங்க. அதான் கிளம்பிட்டோம். ஏற்கனவே என் வண்டிக்கு நான் சீட் போட்டேன், சூப்பராக இருக்குது. அது ரொம்ப விலை கம்மி, 350 ரூபா. பட் புல்லட்டுக்கு வந்து விலை ஜாஸ்தியில் இருக்குது, கம்மின்னு இருக்குது. இங்கே பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. ஆக்டிவ் போட்டு ரொம்ப சாஃப்டாக நல்லா பண்ணியிருந்தார். நம்ம சப்ஸ்கிரைபர் தான் அவர். சரி, விக்கி வண்டிக்கும் போட சொல்லியிருந்தேன். பையனுடைய வண்டி இதுதான். இது வந்து சீட்டு கவர் வந்து போட மாட்டேன், நான் போடுறான்ட்டேன். இங்கே ரோசி, இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? ரோசி நகத்தை போட்டு நோண்டி வச்சுருக்கு. அதுவசம் இது மேலே ஒரு சீட்டு கவர் போட்டால் இது ஒரிஜினல் டேமேஜ் ஆகாமல் இருக்கும். சரி, அது மாற்ற தான் போகிறோம். காஸ்ட்லியாக இருக்கும்னு நினைக்கிறேன். அங்கே போய் பார்க்கலாம். தம்பி, எங்கே ஓனரு? டிஃபன் பண்ணிட்டியா?
காலை முடிச்சு.
Okay, okay.
நேற்று அண்ணா வந்துட்டு போனாங்க.
ஆ, அதான் அதான் சொன்னேன் என்கிட்ட. இதை தண்ணி வச்சு.
போஸ்தப்பா பொட்டரே போஸ்த.
ஆ
இது மேலே ஒரு மெலிசா ஒரு போகலாமா?
அதான் 1 இன்ச் குஷனே போட போகிறாங்க.
அப்போனா அது கனமாக தான் இருக்கும். அது
இது ப்ரௌன் பார்க்குறீங்களா? மாடல் காட்டுறேன். குடோன் வரீங்க கரெக்டாக தொடச்சிருங்க. இல்லை உள்ள குடோன் வரீங்களா? காட்டுறேன்.
இந்த வரேன்.
கடை சின்னதாக இருக்குன்ட்டு குடோன் போட்டிருக்காங்க. ஆ எடுப்பா.
குடோன் தான் பெருசு. Checked brown.
Okay.
நாலஞ்சு டிசைன் ஆகி போன பரஸ் பண்ணி சார். இல்லை கிரிப்புரா எல்லாம் சாஃப்ட்டுங்க சார்.
குஷன் இருக்கு சார். ಚೊಕ್ಕಡು ರೋಸಿ ಚೊಕ್ಕಡಿಂಜಿ
<laughs>
இல்லைண்ணா.
இல்லை இல்லை திறனுக்கும். எவ்வளோப்பா ரேட்டு?
890.
சரி ஓகே. நல்லா குஷன் நல்லா சாஃப்டாக இருந்துச்சு அது.
துணி
கலர் மில்லி சொக்கோஸ் ஏன் கொஸ்தியே?
ஹீட்டுமே ஆகும். 300 மேலே போனாலே ஹீட் ஆகும்.
சப்போ கொஞ்சம் தூங்கினா வலி இருக்காதுல்ல முதுகு.
கொஞ்சம் ஆக்சுவலாக வந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இது இடுப்பு வலி வராமல் இருக்கிறதுக்காக டிசைன் பண்ணதுன்னு சொல்லுவாங்க ஜென்ரலாக.
ஆமாம், இல்லை ஆக்சுவலாக நார்மலாக நீங்கள் ஒரு ஒன் ஹவருக்குள்ளே ஓட்டுறீங்கன்னா நார்மலாக தான் இருக்கும். நான் ரொம்ப டெய்லி ரொம்ப லாங் போகிறேன். அப்போ வந்து போகும்போது சம்டைம்ஸ் தெரியும் லைட்டாக ஷோல்டர் பெயின் வரும்.
ஓகே, கரெக்டாக. அப்போ கரெக்டாக
அது கொஞ்சம் தூக்கிட்டா கரெக்டாக இருக்கும்.
நீங்கள் போஸ்ட்
ஓகே, கிளைமேட் அப்படியே மாறின்னு வருது. வெயில் அடிச்சிருந்துச்சு டோட்டலாக. இப்போ என்னடா மழை பெய்கிற மாதிரி ஃபுல்லாக க்ளௌடியாக இருக்குது. பையன் சீட்டுக்கு வர மாற்றின்னு இருக்கான். நம்மளுக்கு தாகம் தாங்கலை. அந்த கூல்ட்ரிங்க்ஸ் எதனா இருக்கான்னு தேட போயின்னு இருக்கேன். பார்க்கலாம். இங்கே பாருங்கள், அந்த பக்கம் கிளைமேட் டோட்டலாக சேஞ்ச் ஆகிடுச்சு. மேபி மழை பெய்யறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒரு 1 hour பெஞ்சா நல்லாயிருக்கும். காலையிலேருந்து சரியான வெயிலுங்க சென்னையில். இன்னைக்கு சண்டே, வீட்டில் ஒய்ஃபு சிக்கன் பண்ணின்னு இருக்காங்க. சரி, நம்மளுக்கு சோடா கூல்ட்ரிங்க்ஸ் எதனா கிடைக்கணும் பார்த்தா பக்கத்தில் ஒரு கடையும் இல்லை. எல்லாம் ஹோட்டல் கீட்டல் தான் இருக்குது. என்ன தம்பி ரெடியா? சரி ஓகே.
எவ்வளோ? 200?
ஆ ஃபினிஷிங் போட்டுப்போம்.
இன்னும் கொஞ்சம் ஹைட் ஆகிடுச்சுல்ல ஸ்பான்சர் வச்சு. பிஸி சார் ஃபிட்டு கசயாமினி. எனக்கு இந்த கலர் பிடிச்சிருந்துச்சு. சாஃப்டாகவும் இருக்குது ப்ரெஸ் பண்ணால். இதாங்க. ஓகே, வரப்போ வெயில் பயங்கரமாக இருந்துச்சு. இப்போ நல்லா கொஞ்சம் கூலிங்காக இருக்குது. சி ஸ்லோ. புது வண்டி. இதில் தான் முறத்தையும் செருப்பையும் வச்சாங்க. மாலையோடு இருந்துச்சு. அவன் பாட்டு படிச்சுட்டு இருப்பான், யார் தொல்லை இல்லாமல். திரும்பி கூட பார்க்க மாட்டான். படிச்சுனே இருக்கான் பாரு. திரும்பி கூட பார்க்கல. சூரே, என்ன படிக்கிற? படி, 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 வரேன், வரேன், படி. கை கழுவின்னு வரேன், கை கழுவின்னு வரேன். பாய், good night. Sorry, good afternoon. எனக்கு தான் தெரில. Right, right.